பொறுமையாயிருங்கள், பொறுமை ஒரு பொக்கிஷம். தாயின் பொறுமைதானே குழந்தை, சிற்பியின் பொறுமைதானே முத்து, கரியின் பொறுமைதானே வைரம், கல்லின் பொறுமை சிலை என்று பொறுமையின் சிகரமாய் திகழ்ந்து கொண்டிருக்கும். அதாவது அன்னைக்கு நாங்கள் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற திருமதி உமா செல்வராஜ் மேம் அவர்களை வந்து மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளாகவே மனசுக்குள்ளே எப்போ பார்ப்போம் அப்படின்னு எல்லார்த்தையும் பசங்க சொன்ன மாதிரி இது ஒரு மகிழ்ச்சி திருவிழா. இந்த மகிழ்ச்சி திருவிழாவில் நம்மளும் இருக்கிறோம். காலையில் நேரத்தில் வந்ததுலேருந்து எல்லாத்து கூடயும் பேசி பேசி இன்னும் இன்னும் பேசுறதுக்கு நிறையா இருக்குது. அங்கேருந்து பார்க்கும்போது இன்னும் இவன் கூட பேசலையே, அவங்க கூட பேசலையே அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி நீங்களும் ஸ்டூடெண்ட்ஸும் ஒருத்தரோட ஒருத்தர் பேசி சந்தோஷமாக இருந்தீங்க. நாங்களும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தோம். பார்க்குறோம், ஸ்கூல் விட்டு போன குழந்தைகளை திரும்ப வர்றாங்க, வரும்போது பார்க்குறோம். ஒரு சிலரை ஒரு சிலரை அவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறோம். அவங்களுக்கும் நாங்கள் அவங்களுக்கு என்ன தெரியுது, எனக்கு அவங்கள கொஞ்சம் புதுசாக இருக்குது. ஆனால் இது இன்னும் அந்த குழந்தைத்தனமான முகம் அப்படியே இருக்குது மனசுக்குள்ளார. நேம் மட்டும் கொஞ்சம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கறதுனால ஒரு சிலர் ஒரு லெவன்த்து மட்டும் படிச்சுட்டு போனேன், டுவெல்த்து மட்டும் படிச்சு, மற்றபடி லோயர்லேருந்து படித்தது எல்லாமே ஞாபகம் இருக்குது. இது கடவுளுக்கு ஒரு நன்றி. இந்த மாதிரி ஒரு முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு இந்த பூமி பந்தில் ஒரு நல்ல தரமான விதைகளை வந்து நம்ம தாளாளர் ஐயா வந்து போட்டிருக்கிறாரு. அதெல்லாம் இன்னைக்கு கற்பக விருட்சமாக ஆகி அப்படியே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாங்க எல்லாரும் அவங்களோட வாழ்க்கையில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதைய பார்க்கறக்கு. சார் சொல்லுவார், எப்பவுமே நல்ல குழந்தைகளை வந்து மார்க் மட்டும் முக்கியம் இல்லை, நல்ல குழந்தைகளை வளர்க்கணும், அவங்களுடைய கல்வியும் ஒழுக்கமும் அவங்களுக்கு ரெண்டு கண்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு எல்லாரும் அவங்களுடைய எங்களோட ஆசை என்ன தொழில் செய்தாலும் அதில் அவங்க வந்து நல்லா உலக அளவில் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற ஆசை. சாரோட ஆசை நிறைய ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் உருவாக்கணும், நிறையா நிர்வாக பொறுப்பில் இருக்கணும். நம்ம குழந்தைங்க இந்த காமராஜ் ஸ்கூலில் படித்த குழந்தைங்க இந்த இந்தியாவை நிர்வகிக்கணும் அப்படிங்கிறது அவரோட ஆசை. அந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். இன்னும் வரும் காலங்களில் இன்னும் இந்த குழந்தைகள்லாம் நான் பிரகாஷ் இப்படி ஒரு இது ஆரம்பிக்கணும்னு சொன்னப்பவே சொன்னேன், சும்மா ஒரு கெட் டுகெதர்னா ஒரு சந்தோஷமாக பேசி போகிறது இல்லை தம்பி, நம்ம வந்து நாளைக்கு எல்லாத்துக்கும் நீங்கள்லாம் ஒரு பக்க பலமாக இருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு அதே தான் அவனும் சொன்னான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கணும், அதுதான் பெரிய சாரோட ஆசை. இந்த காமராஜ் ஸ்கூலில் படிக்கிறவங்க இந்தியாவில் உலக அளவில் பெரிய அளவில் முன்னேறணும், அதுக்கு சாரோட ஆசீர்வாதம் நமக்கு எப்போ இருக்கும். அது அப்படி நினச்சி போட்ட அந்த விதைகள் தான் இன்னைக்கு விருட்சங்களாக நிற்கிது.
அதிலெல்லாம் எங்களையும் ஒரு பங்கெடுக்க வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எங்களுக்கு ஒரு வேலை கொடுத்து நாங்களும் ஆசிரியர்களாக தலை நிமிர்ந்து இந்த சமுதாயத்தில் நிற்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த பெரிய சாருக்கு ஒரு நன்றி. எங்கள் முன்னாடி வளர்ந்து நிற்கிற எங்கள் குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். நல்ல எண்ணங்களோட எண்ணம், சொல், செயல் மூணும் நல்லதாக இருந்தால் நம்ம நல்ல உயர்வு அடையலாம். அப்படி நல்ல சிந்தனையோடு ஆரம்பித்த இந்த விதைகள் கண்டிப்பாக பெரிய விருட்சமாகும். சார் நிறையா படிக்கிறதுல சொல்கிறாங்க இல்லையா, விதைகளை வீசுவோம், அப்படி விருட்சங்களாகட்டும் இல்லாகட்டும் உரமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இன்னைக்கு இவங்கெல்லாம் விருட்சங்களாக நிற்கிறாங்க. இன்னும் நிறையா அவங்க சொன்ன மாதிரி கான்டாக்ட்ஸ் கிடைக்காம இருந்திருக்கலாம், நிறையா குழந்தைகளை விட்டு போயிருக்கலாம். அவங்களும் வந்து வே வேறு வேறு நாட்டிலலாம் ஒர்க் பண்ணுறாங்க. நிறையா பசங்க பேசுனாங்க, கூட மிஸ் வர முடியல அப்படின்னு. இருந்தாலும் அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களும் நெக்ஸ்ட் இயரே இப்போ நீங்கள் பிளான் பண்ணும்போது ஒரு டேட்னா நீங்கள் முன்கூட்டியே அதை வந்து நீங்கள் அந்த கமிட்மெண்ட் வச்சுருவீங்க, இந்த டேட்டில் நம்ம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே இருந்தாலும் என்னுடைய குழந்தைகள் எல்லாம் வந்து அவங்களும் அவருடைய அன்பு குடும்பமும் வாழ்க வளங்களுடன். வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்தவங்க அனைவருக்கும் நன்றி.
ஒவ்வொரு வரியும் சரமாக மாறி எங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டன. நீங்கள் காற்றில் கரைத்து விட்ட கற்பூர வாசகங்கள் எங்கள் நெஞ்சகக்கல்லை கனியாக மாணிக்க வாசகரின் மணிமொழிகள். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.